அனைவருக்கும் வணக்கம். கண்கள் நலம் ஒன்பதாம் நாள் வகுப்பு. இந்த வகுப்புல கல்லீரல் கவசம் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கல்லீரல் கவசம் அப்படிங்கிறது நம்முடைய கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி முறை. இந்த பயிற்சி முறையை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய மலக்குடலை சுத்தம் செய்து விட்டு தான் அந்த பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சி கல்லீரல் கவசம் அப்படிங்கிற பயிற்சி நம்முடைய கண்களை பலப்படுத்துவதற்கு பெரிதும் பயன்படுகிறது. ஆனால் இந்த பயிற்சியை செய்யணும் அப்படின்னாலே நம்முடைய மலக்குடலை சுத்தம் செய்திருக்க வேண்டும். இப்போ நம்முடைய மலக்குடலை சுத்தம் செய்வதற்கு நம்ம ஒரு முறையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த முறைக்கு பெயர் தான் எனிமா. எனிமா எடுக்கக்கூடிய முறை. இந்த எனிமா எடுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய கேனுக்கு பேர் எனிமா can அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேனை நம்முடைய கழிப்பறையில், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கழிப்பறையில் கொஞ்சம் உயரமாக இருக்கக்கூடிய, ஒரு ஆள் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஆணி அடித்து இப்படி மாட்டி விட்டுறோம். அப்படி மாட்டிட்டு இந்த எனிமா கேனோட சேர்த்து நமக்கு பெருசாக ஒரு டியூப் வந்திருக்கும். இந்த டியூபை இந்த எனிமா கேனோட பொருத்திக்கிறோம். பொருத்திட்டு இதனுடைய ஒரு முனையை இந்த எனிமா கேனோட பொருத்திக்கிறோம். இந்த முனையை நம்முடைய ஆசனவாய் பகுதியில் சொருகி இந்த எனிமா கேனில் தண்ணி ஊற்றி இந்த எனிமா கேனில் இருக்கக்கூடிய தண்ணி நம்முடைய ஆசன வாய்க்குள்ளே செல்லும். இதுதான் நமக்கு ப்ராசஸாக நடக்கும். இதுதான் பயிற்சியாக நடக்கும். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல எனிமா கேனை உயரமான இடத்துல மாட்டிட்டு இதில் தண்ணி ஊற்றிடுறோம். குளிர்ந்த நீர் இந்த எனிமா can ஃபுல்லாகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுறோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம எந்த ஆசனத்தில் படுத்திருக்கணும் அப்படின்னா பாலாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலாசனம் அப்படின்னா நம்ம குழந்தைகள் படுத்து க குப்புற படுத்திருக்கு, குழந்தைகள் கவிழ்ந்து படுத்திருக்கு அப்படின்னா காலை ஒரு மாதிரி வச்சுட்டு ரெண்டு கைகளையும் தலையோடு இப்படி வச்சுட்டு படுத்திருக்கோம். அப்போது அந்த முறையில் நம்ம படுத்திருக்கணும். அப்படி படுத்துட்டு நம்முடைய ஆசனவாய் பகுதியில் இந்த எனிமா கேனுடைய எனிமா டியூபுடைய ஒரு முனையை சொருகிடுறோம். ஆசனவாய் பகுதியில் சொருகிடுறோம். சொருகிட்டு இங்கே தண்ணி, அதாவது இந்த கேனில் தண்ணி ஊற்றிடுறோம். தண்ணி ஊற்றும் போது இந்த கேனில் இருக்கக்கூடிய தண்ணி இந்த டியூப் வழியாக வந்து நம்முடைய ஆசன வாய்க்குள்ளே போக தொடங்கிடும். எந்த அளவுக்கு தண்ணி நம்முடைய ஆசன வாய்க்கு செல்ல செல்ல நம்மளால் பொறுத்து கொள்ள முடியுதோ அந்த அளவுக்கு எடுத்து இருக்கணும். ஒரு கட்டத்தில் நமக்கு மலம் கழிக்க வேண்டிய உணர்வு ஏற்படும். மலம் கழிக்க வேண்டிய உணர்வு ஏற்படுகிற அந்த சூழ்நிலையில் நம்ம அந்த எனி அந்த எனிமா can enema டியூபை நம்முடைய ஆசன வாய் பகுதியிலிருந்து எடுத்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் மலத்தை அடக்கி அமைதியாக உட்காந்துருக்கணும். அரை மணி நேரம் இருந்தால் கூட சிறப்பு. எவ்வளவு நேரம் நம்மளால் மலத்தை அடக்கி வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடக்கி அமைதியாக இருக்கணும். எவ்வளவு நேரம் அதிகமாக அடக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. காரணம் என்னென்னா, அந்த தண்ணி நம்ம ஆசன வாய்க்குள்ளே சென்ற தண்ணி மலக்குடலை முழுமையாக சுத்தம் செய்ய ஆரம்பிக்கும். அப்போ மலக்குடலுக்கு செல்ல செல்ல மலத்தை வெளியேற்ற அது உதவி செய்யும். அதற்கு பிறகு நீங்கள் மலம் கழித்து விட்டு கழிப்பறையில் மலம் கழித்து விட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடல் முழுமையாக சுத்தமாக இருக்கும். அப்போது எனிமா அப்படிங்கிறது நம்முடைய வயிற்றை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு முறையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
இந்த முறையை நமக்கு உடலில் தொந்தரவு இருக்கோ இல்லையோ வாரத்துக்கு ஒரு முறை செய்கிறது மிக மிக சிறப்பு. இந்த கல்லீரல் கவசம் அப்படிங்கிற பயிற்சியை செய்யும்போது கண்டிப்பாக அந்த நாளில் எனிமா எடுத்துகிட்டு இதை செஞ்சால் சிறப்பாக இருக்கும். இந்த கல்லீரல் கவசம் அப்படிங்கிற பயிற்சியை சாதாரணமாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை செய்யணும். இப்போ இந்த கல்லீரல் கவசம் அப்படிங்கிற பயிற்சியை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது நீங்கள் கல்லீரல் கவசம் பயிற்சியை செய்ய போகிறீங்க அப்படின்னா உதவிக்கு வீட்டில் இன்னொரு நபரை வச்சுக்கிறோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் அமைதியாக படுத்துக்கிறீங்க. படுத்துட்டு ஒரு பக்கெட்டில் சுடுதண்ணி வச்சுக்கிறீங்க. ஒரு பக்கெட்டில் இயல்பாக குளிர்ந்த நீர், பச்சை தண்ணி வச்சுக்கிறோம். நல்ல நல்லா சுட சுட இருக்கக்கூடிய வெந்நீரில் நம்ம ஒரு பருத்தி துணியை நனைச்சு அந்த துணியை நல்லா பிழிஞ்சு நம்முடைய வலது பக்கமாக இருக்கக்கூடிய மார்பிலிருந்து தொப்புள் வரைக்கும் முழுசாக போட்டுடுறோம். அந்த வெள்ளை துணியை போட்டுடுறோம். அதுக்கு மேலே அந்த வெள்ளை துணிக்கு மேலே இயல்பாக ஒரு பாலித்தீன் கவர் மேலே வச்சிடுறோம். அதுக்கு மேலே ஒரு டர்க்கி டவல் இருக்குது. அந்த டர்க்கி டவல் எடுத்து அதுக்கு மேலே போட்டுடுறோம். இப்படி ஒரு பத்து நிமிஷம் காத்திருக்கணும். இதை செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் காத்திருக்கணும். அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மூணு லேயராக போட்டிருப்போம் இல்லைங்களா, உள்ளே இருக்கக்கூடியது வெள்ளை துணி, பருத்தி துணியில் வெந்நீர் நனைச்சி போட்டிருப்போம். அதுக்கு மேலே பாலித்தீன் கவர் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு டர்க்கி டவல் இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த மூணுத்தையும் எடுத்துட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னா, அதே பருத்தி துணியை குளிர்ந்த நீரில் நனைச்சு நல்லா பிழிஞ்சு வலது மார்பிலிருந்து தொப்புள் வரைக்கும் போடுறோம். அதற்கு பிறகு ஒரு பாலித்தீன் கவர் அதுக்கு மேலே போடுறோம். அதற்கு மேலே ஒரு டர்க்கி டவல் போடுறோம். இந்த மாதிரி மூன்று முறை செய்யணும். மூன்று முறை வெந்நீரில் நனைச்சு செய்யணும். மூன்று முறை குளிர்ந்த நீரில் நனைச்சு இதே பயிற்சி மூன்று முறை செய்யணும். நீங்கள் வெந்நீரில் செய்கிறீங்க அப்படின்னா வெந்நீரில் ப இந்த குளிர் பத்து, அதாவது கல்லீரல் பத்து போடும்போது பத்து நிமிடம் போடணும். பத்து நிமிடம் போடணும். குளிர்ந்த நீரில் செய்கிறீங்க அப்படின்னா எட்டு நிமிடம் போடணும். இதே மாதிரி மூன்று முறை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் ஒரு பயிற்சி முடிவடைகிறது. இதே மாதிரி நீங்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை செய்யணும். இந்த பயிற்சியை காலை எழுந்தவுடன், காலை எழுந்து ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு தொடங்குறது சிறப்பாக இருக்கும். வயிற்றை சுத்தப்படுத்தி விட்டு அதன் பிறகு தான் தொடங்கணும். அப்போ தான் இந்த பயிற்சிக்கான முழுமையான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த பயிற்சி செய்யக்கூடிய நாளன்று நமக்கு நல்லா தூக்கம் வரும். அதிகமாக தூக்கம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அன்றைய நாள் ஓய்வாக இருக்கக்கூடிய நாளாக பார்த்துக்கணும். நல்லா தூக்கம் வருது அப்படின்னா தூங்கணும். அந்த அளவுக்கு எந்த அந்த நாளில் எந்த அளவுக்கு தூங்குறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடல் வந்து நல்லாவே மேம்படும். ஆக இந்த கல்லீரல் பயிற்சியை எல்லாருமே செய்யலாம். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் செய்யணும், அடிக்கடி செய்யக்கூடாது. இந்த பயிற்சி நம்முடைய கல்லீரலை பலப்படுத்துவதற்கு ஒரு மிக முக்கியமான பயிற்சியாக இருக்குது. நன்றி.